வணக்கம் நண்பர்களே உங்களிடம் பேசுவது விமலா இன்னைக்கு நம்ம பேச்சியம்மனோட வரலாறை பத்தி தான் கேட்க போறோம் பேச்சி அம்மன் அவங்கள பெரியாச்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியாச்சி அம்மன் முக்கியமா கர்ப்பவதிகளுக்கு பாதுகாவலரா இருப்பவங்க கர்ப்பமுற்றவர்கள் சுக பிரசவம் அடையவும் வயிற்றில் வளரும் குழந்தைகள் நலமாக பிரசவமாகவும் அவளுடைய அருள் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறதால அவளை வணங்கி வேண்டுதல்களை செய்கிறார்கள் அவளை ஒரு வயதான மூதாட்டியான ஒரு ஆட்சியைப் போலவே கருதுகிறார்கள் பயங்கரமான உருவைக் கொண்டு தன் கையில் ஒரு குழந்தையை ஏந்தி கொண்டும் தொடையில் தனது கைகளினால் ஒரு பெண்மணி வயிற்றை கீறிய நிலையிலும் கால் பாதத்தின் கீழ் ஒரு மனிதன் மிதிப்பட்டு கிடக்கவும் தோற்றம் தரும் பெரியாட்சி பார்ப்பதற்கு பயங்கரமானவளை தவிர அவளை வணங்கி துதிப்போருக்கு அவள் அபாரமான கருணை காட்டுபவள் அவளை வேண்டி வணங்குபவர்களுக்கு அளவில்லா உதவி செய்பவள் பெரும்பாலான அவளது ஆலயங்களில் அவளுக்கு காவலனாக மதுரை வீரன் போன்றவர் காட்சி தருகின்றனர் அவளது தோற்றம் பற்றியும் பூமிக்கு வந்ததை பற்றியும் ஒரு கிராமிய கதை இருக்கு அந்த கதைய இப்ப நம்ம கேட்கலாம் இதுவரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க பெரியாச்சியம்மனோட கதையை கேட்கலாம் ஒரு காலத்துல பாண்டிய நாட்டை சேர்ந்த வல்லராஜா எனும் பெயர் கொண்ட ஒரு மன்னன் இருந்தான் அவன் ஆட்சியில் பலரையும் கொடுமைப்படுத்தி வந்தான் மக்களுக்கு மட்டுமல்ல ரிஷி முனிவர்களுக்கும் அவனால் பெரிய தொல்லைகள் ஏற்பட்டன அவன் ராட்சசர்களையும் அசுரர்களையும் தன் கையில் வைத்திருந்தான் அதனால் அவனை யாராலும் ஒன்றுமே செய்ய முடியவில்லை அதே நேரத்தில் அவனுக்கு துணையாக இருந்த அரக்கர்களும் அசுரர்களும் தம்மை பாதுகாத்துக் கொள்ள பெரியாச்சி அம்மனை துதித்து வந்தார்கள் அப்படி வாழ்ந்து கொண்டு கொடுங்கோல் ஆட்சியை நடத்தி வந்தவன் ஒரு முறை ஒரு முனிவர் மூலம் ஒரு சாபத்தை பெற்றான் அவனுக்கு பிறக்க இருந்த குழந்தை பிரசவமானதும் அந்த குழந்தையின் உடல் உடனே பூமியை தொட்டுவிட்டால் அவன் அழிந்து விடுவான் அவனது நாடும் அழிந்துவிடும் மேலும் அவனது குழந்தையே அவனுக்கு மரணத்தை ஏற்படுத்தி தரும் மாறாக அது பூமியை தொடாமல் ஒரு நாள் இருந்துவிட்டால் அதற்கு பிறகு ஒன்றும் ஆகாது அந்த மன்னனுக்கு வெகு காலம் குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது ஒரு முறை மனைவி கற்பவதி ஆயினாள் பிறக்கும் குழந்தை பூமியை உடனே தொட்டுவிட்டால் தனக்கு மரணத்தை சம்பவிக்கும் என்றாலும் அந்த சாபம் தோல்வி அடைந்து விட்டால் அதற்கு பிறகு தனக்கு ஆபத்து கிடையாது என்பதை தெரிந்து வைத்து இருந்தவன் என்ன செய்வது என தவித்தான் ஆனால் அவன் அழிய வேண்டும் என்ற விதி இருந்ததினால் அசுரர்களையும் அரக்கர்களையும் அடக்கி வைத்து இருந்த பெரியாச்சி அம்மன் அவன் நாட்டில் ஒரு வயோதிக பெண்மணி உருவில் வலம் வந்து கொண்டிருந்தாள் அந்த காலங்களில் கட்டில்கள் கிடையாது சொகுசான மெத்தை போன்றவையும் கிடையாது பிரசவம் என்றாலே பிரசவத்தீட்டுப்படாமல் இருக்க பிரசவ வேலை வந்ததும் வீடுகளின் மூளைகளில் அவர்களை தனியாக இருக்கச் சொல்வார்கள் தரையில் பாயின் மீதுதான் இருந்து பிரசவிப்பார்கள் அத்தனை கட்டுப்பாடு இருந்த காலம் அது அதனால் தான் பிரசவம் பார்க்க என்றே அனுபவம் மிகுந்த ஆட்சிகளை கற்பிணிகளுக்கு துணையாக இருக்க வைப்பார்கள் அரசன் தன்னுடைய படையினரை அனுப்பி மனைவிக்கு பிரசவம் பார்க்க தக்க துணையை தேடினான் ஆனால் யாரும் அவனுக்கு உதவ முன்வரவில்லை ராணிக்கு பிரசவ வழி வந்துவிட்டது பிறக்கும் குழந்தையும் நலமாக இருக்க வேண்டும் அதே நேரத்தில் தானும் அழியாமல் இருக்க வேண்டும் என கவலை அடைந்த கிளம்பி தானே ஊருக்குள் சென்று நல்ல ஆட்சியை பிரசவத்திற்காக தேடிக்கொண்டு வயதான பெண்மணியின் உருவில் இருந்த அம்மன் தென்பட்டாள் பெரியாச்சி அம்மன் ஒரு தெய்வ பிறவி என்பதை அறியாமல் அவளது உதவியை மன்னன் நாடினான் பெரியாச்சி அம்மனும் அவனது மனைவிக்கு பிரசவம் பார்த்து அவன் குழந்தையின் உடல் முதலில் பூமியில் படாமல் பார்த்துக் கொள்வதாக கூறிவிட்டு அவனிடம் ஒரு நிபந்தனை போட்டாள் அந்த நிபந்தனையின்படி அவள் அவனுக்கு பிறக்கும் குழந்தையின் உடல் பூமியில் படாமல் வைத்துக் கொண்டு விட்டாள் அவளுக்கு ஏராளமான பொருட்களை தருவதாக உறுதியளித்தான் குழந்தை பிறந்தது மன்னனின் மனைவியின் அருகிலேயே அமர்ந்து கொண்டு இருந்த பெரியாட்சி அம்மனும் குழந்தையை தன்னுடைய கையில் ஏந்தி கொண்டு அமர்ந்திருந்தாள் காலக்கெடு முடிந்ததும் அரசன் வந்து அந்த குழந்தையை தன் மனைவியிடம் தருமாறு கேட்டான் ஆனால் அம்மனோ குழந்தையை தன் கையிலேயே வைத்துக் கொண்டு முதலில் தனக்கு தர வேண்டிய பொருட்களை கொண்டு வருமாறு கூறினாள் ஆணவம் பிடித்த மன்னனோ ஒரு வயதான பெண்மணியினால் தன்னை என்ன செய்ய முடியும் என இருமாப்பு கொண்டு அவளுக்கு கூறியபடி ஒன்றும் தர முடியாது எனவும் குழந்தையை கொடுக்காவிடில் உன்னை கொன்று விடுவேன் என்று கோபமாக வண்ணம் உருவிய வாளுடன் பெரியாச்சியின் அருகில் சென்றான் அவ்வளவுதான் ஆத்திரமடைந்த பெரியாச்சி நான்கு கைகளுடன் கோரமான உருவை கொண்டு பயங்கரமான கண்களுடன் தன் சுய உருவை காட்டியபடி அங்கு அமர்ந்தாள் ஒரு கையில் குழந்தையை உயர்த்தி பிடித்தாள் இன்னொரு கையினால் மன்னனின் மனைவியை தூக்கி தன் தொடை மீது வைத்துக் கொண்டு அவள் வயிற்றை கிழித்து அவள் உடலின் உட்பாகங்களை கடித்து தின்றாள் அதற்கிடையில் தன் அருகில் உருவிய வாளுடன் வந்த மன்னனை தன் காடியில் தள்ளி அழுத்திக் கொன்றாள் அவன் படையினரை அவளது அடிமைகளான அசுரர்கள் துரத்தி கொன்றார்கள் இப்படியாக கொடுங்கோள் மன்னனின் கதையை அவன் வம்சத்தோடு முடித்ததும் ஆக்ரோஷமாக நின்ற அவளை கைகூப்பி வணங்கி நின்ற மக்கள் அவள் கோபத்தை தனித்து கொண்டு தம்மை காப்பாற்றி அருளுமாறு வேண்டிக் கொள்ள அவளும் கோபம் தணிந்து தன்னை பற்றிய உண்மையைக் கூறினாள் தானே காளியின் அவதாரம் எனவும் இனி தன்னை துதித்து வணங்கி வந்தால் தான் குடிகொள்ளும் ஊரை காப்பேன் எனவும் அவரவர் வீடுகளில் உள்ள கற்பிணிகளுக்கு சுகப்பிரசவமாகவும் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நன்கு வளரவும் தான் உதவுவேன் என்றும் அவர்களுடைய குழந்தைகளுக்கு தானே பாதுகாவலராக இருப்பேன் எனவும் உறுதி தந்தாள் இப்படியாக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டவள் பல கிராமங்களில் கிராம தேவதையாகவும் நகரங்களில் நகர மக்கள் வணங்கும் பேச்சி அல்லது பெரியாச்சி அம்மனாகவும் விளங்கி வருகிறாள் அவள் ஆடி மாதத்தில் பெருமளவு ஆராதிக்கப்படுகிறாள் கற்பிணிகளை அவள் ஆலயத்தில் அழைத்து சென்று அவள் ஆசிகளை வேண்டுகிறார்கள் குழந்தை பிறந்ததும் தொட்டில் போட்டு பெயர் வைக்கும் முன் முதலில் அவள் சன்னதிக்கு எடுத்து சென்று குழந்தையை அவள் சன்னதியில் கிடத்திய பிறகு வீட்டிற்கு எடுத்து வந்து மற்ற சடங்குகளை செய்கிறார்கள் பெண் குழந்தைகளுக்கு காது குத்தல் மற்றும் மொட்டை போடுதல் போன்ற சடங்குகளையும் அவளை கொண்டு அவள் ஆலயத்தில் செய்கிறார்கள் அவளை சிலர் மாரியம்மனின் அவதாரமாகவும் பார்க்கிறார்கள் கிராமப்புறங்களில் உள்ள அவளது சில ஆலயங்களில் அவளுக்கு மிருகப்பலிகள் தரப்படுகின்றன ஆனால் நகர்ப்புற ஆலயங்களில் சுத்த சைவ பிரசாதங்களையே படைக்கிறார்கள் பெரியாச்சி அம்மனோட கதையை கேட்ட அனைவருக்கும் நன்றி அடுத்த பகுதியில சந்திக்கலாம்